Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.2ல் ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். 8 மாணவர்கள் ஒரு நாளில் வீட்டு பாடத்தை முடிப்பதற்கு எடுத்துக்கொள்ளும் கால அளவுகள் நிமிடங்களில் பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ளது. 38, 40, 47, 44, 46, 43, 49 மற்றும் 53. இத்தரவின் மாறுபாட்டு கெழுவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மாறுபாட்டு கெழு சிவி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். சிக்மா பை எக்ஸ் பார் பெருக்கல் 100. அதாவது திட்ட விலக்கத்தை சராசரியால் வகுத்து 100ஆல் பெருக்கும் போது நமக்கு மாறுபாட்டு கெழு கிடைச்சிரும். ஸோ நமக்கு தரவுகள் மட்டும் கொடுத்துட்டு மாறுபாட்டு கெழுவின் மதிப்பு கேட்டிருக்கிறாங்க. ஸோ கொடுக்கப்பட்ட தரவுகளை பயன்படுத்தி sarasari மற்றும் thitta vilakkam ரெண்டின் மதிப்புகளையும் கண்டுபிடிச்சி ஃபார்முலாவில் வந்து பிரதியிடணும். sarasari கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால் நம்ம முதல்ல கொடுக்கப்பட்ட தரவுகளை ஏறு வரிசையில் எடுத்து எழுதணும். ஸோ ஏறு வரிசையில் எடுத்து எழுதலாம். 38, 40, 43, 46, சாரி 44, 46, 47, 49 மற்றும் 53. எண்ணானது மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை. ஸோ மாணவர்களின் எண்ணிக்கை 8. ஸோ எண்ணினுடைய மதிப்பு நமக்கு தெரியும். எக்ஸ் பார் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா summation xi by n. So கொடுக்கப்பட்ட உறுப்புகள் அனைத்தையும் கூட்டி எண்ணிக்கையினால் வகுக்கணும். ஸோ உறுப்புகள் அனைத்தையும் கூட்டலாம். 38 + 40 + 43 + 44 + 46 + 47 + 49 + 53 by 8. So இந்த உறுப்புகள் அனைத்தையும் கூட்டும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 360. 360 பை 8. ஸோ இதை வந்து வகுக்கிறோம். வகுக்கும்போது 1 8 8, 4 8 32, மீதி 4 40, 5 8 40. ஸோ எக்ஸ் பார் சராசரியின் மதிப்பு நமக்கு கிடைச்சிருச்சு 45. ஸோ மாறுபாட்டுக்கெழு ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய சராசரியின் மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து நம்ம திட்ட விலக்கத்திற்கான மதிப்பு கண்டுபிடிக்கணும். thitta vilakkam சிக்மா ஈக்குவல் டு நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா root of summation di square by n minus summation di by n the whole square. இதில் டிஐயின் மதிப்பு எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா di equal to xi minus a. A அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஊகம் செய்யப்பட்ட sarasari. கொடுக்கப்பட்ட தரவுகள்ல இருந்து நம்மளா சராசரியை ஊகம் பண்ணி அதை ஏன்னு சொல்லி எடுத்து கொடுக்கப்பட்ட தரவுகள்ல இருந்து கழிக்கும் போது நமக்கு டிஐயின் மதிப்பு கிடைக்கும். ஸோ சம்மேஷன் டிஐ மற்றும் சம்மேஷன் டிஐ ஸ்கொயர் ரெண்டு மதிப்புகளையும் அட்டவணையை பயன்படுத்தி கண்டுபிடிக்க போகிறோம். கொடுக்கப்பட்ட தரவுகளை ஏறு வரிசையில் எடுத்து எழுதியிருக்கிறோம். அதுதான் எக்ஸ்ஐயின் மதிப்பு. இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறது DI. DI equal to xi minus a. A அப்படிங்கிறது ஊகம் செய்யப்பட்ட sarasari. ஸோ கொடுக்கப்பட்ட எக்ஸ்ஐல மைய மதிப்பு 44, 46 ரெண்டில் எதை வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நான் 44 ஊகம் செய்யப்பட்ட சராசரியாக எடுத்துக்கிறேன்.
ஸோ கொடுக்கப்பட்ட அனைத்து உறுப்புகளில் இருந்தும் ஊகம் செய்யப்பட்ட சராசரியான 44 கழிக்க போகிறோம். ஸோ 38 மைனஸ் 44 அப்படின்னு சொல்லும்போது மைனஸ் 6 கிடைக்கும். 40 மைனஸ் 44 மைனஸ் 4, 43 மைனஸ் 44 மைனஸ் 1, 44 மைனஸ் 44 0, 46லேருந்து கழிக்கும்போது 2, இங்கே 3, இங்கே 5, இங்கே நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 6 3 9. ஸோ நம்ம டிஐயின் மதிப்புகளை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ டிஐ ஸ்கொயரனுடைய மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். மைனஸ் 6 square plus 36, minus 4 square plus 16, minus 1 square 1, 0 square 0, 2 square 4, 3 square 9, 5 square 25, 9 square 81. இப்போ நமக்கு தேவையானது சம்மேஷன் டிஐயின் மதிப்பு மற்றும் சம்மேஷன் டிஐ ஸ்கொயரினுடைய மதிப்பு. ஸோ சம்மேஷன் டிஐயின் மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். இது ரெண்டையும் இந்த மைனஸ் எண்களை எல்லாம் கூட்டிக்கிறோம். ஸோ மைனஸ் 11 கிடைக்கும். ப்ளஸ் எண்களை எல்லாம் கூட்டுறோம். ஸோ 8 2 10, 19 plus 19. So plus 19 minus 11 அப்படின்னு சொல்லும்போது 8 கிடைக்கும். அடுத்து நமக்கு சம்மேஷன் டிஐ ஸ்கொயரினுடைய மதிப்பு இவை அனைத்தையும் கூட்டும்போது 172 கிடைக்குது. ஸோ சம்மேஷன் டிஐ மற்றும் சம்மேஷன் டிஐ ஸ்கொயரின் மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம thitta vilakkam சிக்மாவின் ஃபார்முலால பிரதிட்டுலாம். Root of summation di square by n minus summation di by n the whole square. So summation di ஸ்கொயரின் மதிப்பு 172 பை n, மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை 8. ஸோ அதை வந்து பிரதியிடுறோம். மைனஸ் சம்மேஷன் டிஐயின் மதிப்பு 8 பை மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை 8 the whole square. So root of 172 by 8 minus 1. இதை 8ஆல் வகுத்துக்கிறோம். ஓரெட்டு 8, இரட்டா 16, மிச்சம் 1, 12, ஓரெட்டு 8, மீதி 4. புள்ளி வச்சு 0 சேர்த்தோன்னா 5 8 40. ஸோ 21.5 மைனஸ் 1. 21.5லேருந்து 1 கழிக்கும்போது ரூட் ஆஃப் 20.5 கிடைக்கும். ஸோ 20.5க்கு நம்ம ரூட் எடுக்கணும். 20.5க்கு ரூட் எடுக்கிறோம். தசம புள்ளிக்கு வலது பக்கம் ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக எடுக்கணும். அதே மாதிரி இடது பக்கமும் ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக எடுக்கணும். ஸோ 20ங்கிற எண் கிடைக்கும். 20க்கு முன்னாடி இருக்கக்கூடிய முழு வர்க்க எண் 16. ஸோ 4 4 16, மீதி 4 கிடைக்கும். அடுத்து ஈவுலையும் இந்த தசம புள்ளியை வச்சுட்டு அடுத்து இருக்கிற ரெண்டு டிஜிட்டை நம்ம கீழே இறக்குறோம். 50ன்னு சொல்லி கிடைக்கும். இப்போ ஈவில் இருக்கிற எண்ணை ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதிக்கிறோம். அடுத்து நம்ம ஒரு டிஜிட் போடணும். அதே இதை ஈவுலையும் போட்டு அதால் பெருக்கணும். 5 8 40. ஸோ அந்த 5 இங்கே எழுதிக்கிறோம். 6 8ன்னு போடும்போது 450 விட அதிகமாயிரும். ஸோ 5 போடும்போது 5 5 25க்கு 5, மீதி 2, 8 5 40 ப்ளஸ் 2 42. ஸோ இங்கே இதிலேருந்து கழிக்கிறோம். 10 மைனஸ் 5 5, 4 மைனஸ் 2 2. அடுத்து நம்ம தசம புள்ளிக்கு அடுத்து எத்தனை ஜீரோ வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸோ 2 ஜீரோவை கீழே இறக்குறோம்.
இந்த மாதிரி ஆகும். இப்போ ஈவில் இருக்கிற எண்ணை 2ஆல் பெருக்கி எழுதிக்கிறோம். 5 2 10க்கு 0, மீதி 1, 4 2 8 1 9. 9 கூட 2 பெருக்கும்போது தான் 9 2 18, 9 3 27ஆக மாறிடும். ஸோ 2 போடுறோம். ஸோ இந்த 2ஆல் இங்கே பெருக்கும்போது 2 2 4 0 1 9 9 20 18. ஸோ இதிலேருந்து கழிக்கிறோம். 10க்கு 4 போகும்போது 6, 9, இங்கே 14க்கு 8 போகும்போது 6. அடுத்து நம்ம 2 0வை இறக்குறோம். இப்போ ஈவில் இருக்கிற எண்ணை 2ஆல் பெருக்கி இங்கே எழுதுகிறோம். 4, 5 2 10க்கு 0, மீதி 1, 4 2 8 1 9. இப்போ நம்ம அடுத்து ஒரு டிஜிட் போடணும். 9 கூட 7 பெருக்கும்போது 63, அதாவது 69ஐ விட சிறிய எண் வருது. ஸோ 7 சூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ 7ஆல் இங்கே பெருக்கி எழுதுகிறோம். ஸோ இப்போ நமக்கு புள்ளிக்கு அடுத்து 3 டிஜிட் வந்துடுது. ஸோ இதோட நிறுத்திக்கிறோம். ஸோ சிக்மாவின் மதிப்பானது 4.527 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. இப்போ நமக்கு சிக்மா மற்றும் எக்ஸ் பார் ரெண்டினுடைய மதிப்பும் தெரியும். இப்போ நம்ம சிக்மா மற்றும் எக்ஸ் பார் ரெண்டு மதிப்புகளையும் பிரதியிடுறோம். 4.527 வகுத்தல் 45 பெருக்கல் 100. இதை நம்ம 5ஆல் வகுக்கிறோம். 9 5 45, 4 வந்து 5ஆல் வகுப்படாது. ஸோ 0.45, 9 5 45, 2 வகுப்படாது. 27, 5 5 25. இப்போ 9ஆல் வகுக்கிறோம். 0.199, 0 வகுப்படாது. அடுத்து 5ம் வகுப்படாது. அடுத்து 50ஆக மாறும். 5 9 45. ஸோ நமக்கு 0.1005 பெருக்கல் 100 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. ஒரு எண்ணை 100ஆல் பெருக்கும்போது தசம புள்ளியானது 2 டிஜிட் வலது பக்கம் மூவ் ஆகும். ஸோ 10.05% அப்படின்னு சொல்லிட்டு மாறுபாட்டு கெழுவினுடைய மதிப்பு கிடச்சிருக்குது. நமக்கு 8 மாணவர்கள் வீட்டு பாடத்தை முடிப்பதற்காக எடுத்துக்கொள்ளும் கால அளவுகள் நிமிடங்களில் கொடுத்துருக்குறாங்க. கொடுத்துட்டு மாறுபாட்டு கெழுவினுடைய மதிப்பு கேட்டிருக்கிறாங்க. மாறுபாட்டு கெழுவினுடைய மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு thitta vilakkam மற்றும் sarasari ரெண்டு மதிப்புகளும் தேவை. ஸோ முதல்ல கொடுக்கப்பட்ட தரவுகளை ஏறு வரிசையில் எடுத்து எழுதி சராசரியினுடைய மதிப்பை ஈஸியாக இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து திட்ட விலக்கத்திற்கு நம்ம root of summation di square by n minus summation di by n the whole square அப்படிங்கிற ஃபார்முலாவை பயன்படுத்தி சிக்மாவின் மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். நமக்கு சிக்மாவினுடைய மதிப்பானது 4.527ன்னு சொல்லி கிடைக்குது. இப்போ சிக்மா மற்றும் sarasari ரெண்டு மதிப்புகளையும் பிரதியிடும் போது நமக்கு மாறுபாட்டுக்கெழு சிவியின் மதிப்பு 10.05% அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்குது.